தலை குனிந்து என்னை பார், தலை நிமிர்ந்து உன்னை நடக்க வைக்கிறேன். இப்படிக்கு புத்தகம். துப்பாக்கிகளை விட பெரிய ஆயுதம் புத்தகமே. Hi friends, welcome back to Tuty Pearl History. இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது தூத்துக்குடியில் நடைபெற்று கொண்டிருக்கும் புத்தக திருவிழா. இந்த ஆகஸ்ட் மாதம் 22இல் தொடங்கி 31ஆம் தேதி முடியுது. இது 6வது புத்தக திருவிழா. மாணவ செல்வங்களுக்கு வாசிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு நல்ல விஷயம் இந்த புத்தக திருவிழா. இந்த பசங்களுக்கு தான் எவ்வளவு சந்தோஷம் பாருங்க. ஸ்கூலை விட்டு வெளியே வந்தாலே போதும். நிறைய புக் ஸ்டால் போட்டிருந்தாங்க. ஏகப்பட்ட புத்தகங்கள், autobiography, spoken English book, grammar book, dictionary, போராளிகளுடைய book, Hitler, Che Guevara, Ambedkar, Gandhiji, Kamarajar, Abdul Kalam, அப்பப்பா எத்தனை விதவிதமான புத்தகங்கள். பார்க்க நேரம் தாங்க இல்லை. நாங்கள் போன நேரம் எல்லா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸும் வந்திருந்தாங்க. ஒரே ஒரு குறைதாங்க, பயங்கரமான வெயில். ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பாவங்க, தண்ணீருக்காக தவிச்சு போயிட்டாங்க. கொஞ்சம் தண்ணி வசதி, ஜூஸ், ஸ்நாக்ஸ், கிஃப்ட் இந்த மாதிரி கொஞ்சம் மாவட்ட நிர்வாகம் பண்ணியிருக்கலாம்.